திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் சாலையை சீரமைத்து தரக்கோரி அப்பகுதி மக்கள் தமிழக அரசிற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் சோளிங்கர் ரோடு மற்றும் நகரி ரோடு போன்ற பகுதிகளில் மழை காலங்களில் ஏற்பட்ட பள்ளங்கள் சாலையில் அதிக அளவு உள்ளது. இதனால் மழை தண்ணீர், கழிவுநீர் உள்ளிட்டவைகள் சாலைகளில் தேங்கி சாலைகளில் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டி பேரூராட்சி நிர்வாக அதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் இருப்பதால் தொடர்ந்து விபத்து ஏற்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் சரியில்லாத சாலைகள், சரியில்லாத கழிவுநீர் கால்வாய்களை சீரமைத்து தர வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பேரூராட்சி அவல நிலை. மழை பெய்ஞ்சு எங்கே பார்த்தாலும் தண்ணி தேங்கி இருக்குது பாருங்கள். நீங்கள் ஜனங்களை எவ்வளோ இது கஷ்டப்படுறாங்க பாருங்கள். ரோடு ஒன்று ரோடு கூட சரி கிடையாது. ஸ்கூல் டைம் ஆயிடுச்சுன்னா டிராஃபிக் ஜாம் ஆகிடுது ஃபுல்லாக. ஸ்கூல் பசங்க போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காவல்துறை கண்டுக்கிறது இல்லை, பேரூராட்சி கண்டுக்கிறது கிடையாது. மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் இது. பேரண்ட்ஸ் வந்து அவங்க பசங்களை ஸ்கூலில் விடுற டைமில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது வந்து பேரூராட்சியும் பள்ளிப்பேட்டை காவல்துறையும் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கணும்.